ஆங்கில ஆண்டு நிறைவுக்கு வருகின்றது. இறுதி நாள் டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் இருக்கட்டும். யோவானினுடைய திருமடலிலே இன்றைக்கு தரப்பட்டிருக்கின்ற இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கருத்தோடு கேட்போம்.
நீங்கள் அனைவரும் தூயவரால் அருள் பொழிவு பெற்றிருக்கிறீர்கள். திருத்துதர் யோவான் எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 2, இறை வார்த்தைகள் 18 முதல் 21 முடிய. குழந்தைகளே, இதுவே இறுதி காலம். எதிர் கிறிஸ்து வருவதாக நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களே. இப்போது எதிர் கிறிஸ்துகள் பலர் தோன்றியுள்ளனர். ஆகவே இறுதி காலம் இதுவே என அறிகிறோம். இவர்கள் நம்மிடமிருந்து பிரிந்தவர்கள். உண்மையில் இவர்கள் நம்மை சேர்ந்தவர்களே அல்ல. நம்மை சேர்ந்தவர்களாக இருந்திருந்தால் நம்மோடு சேர்ந்தே இருந்திருப்பார்கள். ஆகையால் இவர்கள் நம்மை சேர்ந்தவர்கள் அல்ல என்பது வெள்ளிடை மலை. நீங்கள் தூயவரால் அருள்பொழிவு பெற்றிருக்கிறீர்கள். ஆகையால் நீங்கள் அறிவு பெற்றுள்ளீர்கள். நீங்கள் உண்மையை அறியவில்லை என்பதால் நான் உங்களுக்கு எழுதவில்லை. மாறாக அதை அறிந்துள்ளீர்கள் என்பதாலும் பொய் எதுவும் உண்மையிலிருந்து வராது என்பதாலும் நான் எழுதியுள்ளேன். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 96. விண்ணுலகம் மகிழ்வதாக, மண்ணுலகம் களி கூறுவதாக.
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 ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள். உலகெங்கும் வாழ்வோரே, ஆண்டவரை போற்றி பாடுங்கள். ஆண்டவரை போற்றி பாடுங்கள். அவர் பெயரை வாழ்த்துங்கள். அவர் தரும் மீட்பை நாள்தோறும் அறிவியுங்கள்.
விண்ணுலகம் மகிழ்வதாக, மண்ணுலகம் களி கூறுவதாக.
அல்லேலூயா, அல்லேலூயா,
அல்லேலூயா,
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. வாக்கு மனிதனானார், நம்மிடையே குடிகொண்டார். அவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவருக்கும் அவர் கடவுளின் பிள்ளைகளாகும் உரிமையை அளித்தார். அல்லேலூயா,
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
யோவான் எழுதிய நற்செய்தி முதலாம் அதிகாரம் 1 முதல் 18 முடிய உள்ள இறை வாக்கியங்கள். தொடக்கத்தில் வாக்கு இருந்தது. அவ்வாக்கு கடவுளோடு இருந்தது. அவ்வாக்கு கடவுளாயும் இருந்தது. வாக்கு என்னும் அவரே தொடக்கத்தில் கடவுளோடு இருந்தார். அனைத்தும் அவரால் உண்டாயின. உண்டானது எதுவும் அவரால் அன்றி உண்டாகவில்லை. அவரிடம் வாழ்வு இருந்தது. அவ்வாழ்வு மனிதருக்கு ஒளியாய் இருந்தது. அந்த ஒளி இருளில் ஒளிர்ந்தது. இருள் அதன் மேல் வெற்றி கொள்ளவில்லை. கடவுள் அனுப்பிய ஒருவர் இருந்தார். அவர் பெயர் யோவான். அவர் சான்று பகருமாறு வந்தார். அனைவரும் தம் வழியாக நம்புமாறு அவர் ஒளியை குறித்து சான்று பகர்ந்தார். அவர் அந்த ஒளி அல்ல, மாறாக ஒளியை குறித்து சான்று பகர வந்தவர். அனைத்து மனிதரையும் ஒளிர்விக்கும் உண்மையான ஒளி உலகிற்கு வந்து கொண்டிருந்தது. ஒளியான அவர் உலகில் இருந்தார். உலகு அவரால் உண்டானது. ஆனால் உலகு அவரை அறிந்து கொள்ளவில்லை. அவர் தமக்குரியவர்களிடம் வந்தார். அவருக்கு உரியவர்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏனெனில் அவரிடம் நம்பிக்கை கொண்டு அவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவருக்கும் அவர் கடவுளின் பிள்ளைகள் ஆகும் உரிமையை அளித்தார். அவர்கள் இரக்கத்தினாலோ உடல் இச்சையினாலோ ஆண் மகன் விருப்பத்தினாலோ பிறந்தவர்கள் அல்ல, மாறாக கடவுளால் பிறந்தவர்கள். வாக்கு மனிதரானார், நம்மிடையே குடிகொண்டார். அவரது மாட்சியை நாங்கள் கண்டோம். அருளும் உண்மையும் நிறைந்து விளங்கிய அவர் தந்தையின் ஒரே மகன் என்னும் நிலையில் இம்மாட்சியை பெற்றிருந்தார். யோவான் அவரை குறித்து, எனக்கு பின் வரும் இவர் என்னை விட முன்னிடம் பெற்றவர், ஏனெனில் எனக்கு முன்பே இருந்தார் என்று நான் இவரை பற்றியே சொன்னேன் என உரத்த குரலில் சான்று பகர்ந்தார். இவரது நிறைவிலிருந்து நாம் யாவரும் நிறைவாக அருள் பெற்றுள்ளோம். திருச்சட்டம் மோசே வழியாக கொடுக்கப்பட்டது. அருளும் உண்மையும் இயேசு கிறிஸ்து வழியாய் வெளிப்பட்டன. கடவுளை யாரும் என்றுமே கண்டதில்லை. தந்தையின் நெஞ்சத்திற்கு நெருக்கமானவரும் கடவுள் தன்மை கொண்டவருமான ஒரே மகனே அவரை வெளிப்படுத்தியுள்ளார். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
நன்றி சொல்லுகின்ற நல்ல நாள் இந்த நாள். ஆண்டு நிறைவுக்கு வருகின்றது. இந்த ஆண்டை நாம் சற்றே நோக்குகின்ற பொழுது, பின்னோக்கி பார்க்கின்ற பொழுது பல நல்ல ஆசீர்வாதங்கள், பல நல்ல அற்புதமான காரியங்கள் அரங்கேறி இருந்தது என்பதிலே மாற்று இல்லை. பல பேர் தாங்கள் சுகம் பெற்றோம் என்று நன்றி சொல்லுகின்றார்கள். பல பேர் தங்களது வாழ்விலே வேலை வாய்ப்பு கிடைத்தது என்று சொல்லி நன்றி சொல்லுகின்றார்கள். பல உள்ளங்கள் எங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைத்தது என்று சொல்லி மகிழ்வோடு ஆண்டவரை துதிக்கின்றார்கள். பல நல்ல உள்ளங்கள் ஆபத்திலிருந்து விபத்திலிருந்து ஆண்டவரே நீரே எங்களை காப்பாற்றினீர் என்று நன்றி சொல்லுகின்றார்கள். போகும்போதும் வரும்போதும் ஆண்டவருடைய தூதர் எங்களுக்கு அரணாய் இருந்தார், முன்பின் கோட்டையாய் இருந்து எங்களை காத்து கொண்டார் என்று நன்றி சொல்லுவது உண்டு. பல அன்பார்ந்த மனிதர்கள் எங்களது பிரிவினைகள் முறிவு பெற்றது, நாங்கள் இணைந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். காணாமல் போன எங்களது குழந்தைகள் கண்டெடுக்கப்பட்டார்கள், நாங்கள் நன்றி கூறுகின்றோம். பொருளாதாரத்திலே எங்களுக்கு உயர்வு கிடைத்தது, நாங்கள் நன்றி கூறுகின்றோம். அருட்சாதன நிகழ்வுகள் எங்களுக்கு வாழ்வை தந்தது, நாங்கள் நன்றி கூறுகின்றோம். மங்களகரமான காரியம் எங்களுக்கு கிடைக்கப்பெற்றது, நாங்கள் நன்றி கூறுகின்றோம். புதிய இல்லம் கட்டி எழுப்ப ஆண்டவர் துணை நின்றார், நாங்கள் ஆண்டவருக்கு நன்றி கூறுகின்றோம். இப்படி ஒவ்வொரு உள்ளங்களுமே எண்ணற்ற நன்மைகளை எண்ணி இறைவா உமக்கு நன்றி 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 என்று சொல்லுகின்ற அற்புதமான ஒரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கின்றது. ஆண்டு நிறைவுக்கு வருகின்றது. டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி இந்த நாள். நன்றி கூறுகின்ற இந்த நல்ல நாளிலே ஆண்டவர் செய்த எண்ணற்ற நன்மைகளை எண்ணி ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். ஒளியாம் இறைவன் நம்முடைய உள்ளத்திலே ஒளியை ஏற்படுத்தியதோடு மட்டுமல்லாமல் அவரே வழியாய் வாழ்வாய் இருந்தார் என்பதை நாம் எண்ணி மகிழ்வடைகின்றோம். எனவே நம்முடைய வாழ்வுக்கு ஒளியேற்றிய அந்த நல்ல அற்புதமான இறைவன் இயேசு தன்னுடைய நல்ல மேலான அருட்பெரும் செயல்களாலேயே நம்மை வாழ வைத்திருக்கின்றார், நம்மை வழிநடத்தி இருக்கின்றார். எனவே அவருக்கு நன்றி சொல்லுவது சாலச் சிறந்தது. அந்த நன்றியை உள்ளன்போடு நாம் சொல்ல வேண்டியது கடமையும் நீதியும் ஆகும் என்பதுவே உண்மை. எனவே இறைவா உமக்கு நாங்கள் நன்றி கூறுகின்றோம். என்றென்றும் எப்பொழுதும் எல்லாருக்கும் நீரே நல்லவராய் இருக்கின்றீர். எனவே மனதார உமக்கு நாங்கள் நன்றி கூறுகின்றோம். உம்முடைய நல்ல மேலான செயல்களை எண்ணி வியந்து நாங்கள் நன்றியோடு உம்மை துதிக்கின்றோம் என்று சொல்லி இறைவனுக்கு நன்றி சொல்ல நாம் விழைவோம். இந்த நல்ல நாளிலே ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகின்ற அந்த நல்ல நாளிலே ஒளியாம் இறைவனே எங்களது வாழ்வானார், அவரே எங்களுக்கு வழியானார் என்று சொல்லுவதோடு நாமும் ஒளி நிறைந்த நல்ல வாழ்வை நாம் வாழ்ந்திட உறுதி எடுத்துக் கொள்ளுவோம். நிறை அருள் பெறுவோம். கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதியுங்கள். ஆமென்.